الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين، ولا عدوان إلا على الظالمين، أما بعد. عن أبي هريرة رضي الله عنه قال: قال النبي صلى الله عليه وسلم: من غسل ميتا فليغتسل، ومن حمله فليتوضأ. أخرجه أحمد والنسائي والترمذي وحسنه، وقال أحمد: لا يصح في هذا الباب شيء. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், எவர் ஒருவர் மையத்திற்கு மையத்தை குளிப்பாட்டினாரோ அவர் குளித்து கொள்ளட்டும், மற்றும் எவர் மையத்தை சுமந்தாரோ தூக்கினாரோ அவர் உது செய்து கொள்ளட்டும். இந்த ஹதீஸு அஹ்மத், நசாயி மற்றும் திர்மிதியில் வரக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது. இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இந்த ஹதீஸை பற்றி கூறும் பொழுது, இப்படிப்பட்ட ஹதீஸு இந்த பாடத்தில் சஹீஹான ஹதீஸு வரவில்லை என்று கூறினார்கள். அன்புக்குரிய முஸ்லிம்களே, இந்த ஹதீஸில் நாம் அறியக்கூடிய விஷயம், இந்த ஹதீஸு சஹியாக இருக்குமேயானால், முதல் இந்த ஹதீஸு பலவீனமான ஹதீஸு, சில அடுக்கு தொடரில் பலவீனங்கள் இருப்பதனால இது ஹதீஸு பலவீனமாக இருக்கின்றது. ஆகையால் தான் இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் அவர் கூறினார்கள், இந்த பாடத்தில் எந்த ஒரு ஹதீஸும் சஹீஹான ஹதீஸ் வரவில்லை. முதல் விஷயம் சொல்லப்பட்டது மையத்தை குளிப்பாட்டவும். அன்புக்குரியவர்களே, ஒருவர் முஸ்லிம் மரணித்து விட்டார் என்றால் குளிப்பாட்டுவது என்பது இது ஃபர்து கிஃபாயாவாக இருக்கின்றது, இது கடமையாக இருக்கின்றது. கடமை எப்படிப்பட்ட கடமை என்றால், சிலர் செய்து விட்டார் என்றால் அனைவருடைய பொறுப்பு முடிந்துவிடும். சமுதாயத்தில் சிலர் ஒருவர் இரண்டு பேர் அந்த வேலையை செய்து விட்டார்கள் என்றால், அந்த கடமையை பூர்த்தி செய்து விட்டார்கள் என்றால் மற்றவர்கள் குற்றம் பிடிக்கப்பட மாட்டார்கள். அதுவே எவரும் செய்யவில்லை என்றால் அனைவரும் அந்த அனைத்து முட்டுமட்ட சமுதாயம் குற்றம் பிடிக்கப்படும். அதற்கு ஃபர்து கிஃபாயா என்று சொல்லப்படும். ஃபர்து ஐன் என்பது ஒவ்வொருவரும் செய்யக்கூடிய கடமைக்கு சொல்வது ஃபர்து ஐன். ஃபர்து கிஃபா கிஃபாயா என்பது சிலர் செய்துவிட்டால் போதுமானது. ஆக இங்கு ஒரு மையத்திற்கு குளிப்பாட்டுவது என்பது கடமையாக இருக்கின்றது. குளிப்பாட்டக்கூடியவர் அவர் குளிப்பாட்ட பிறகு அவரும் குளித்துக் கொள்ளட்டும் என்று ஹதீஸ் வந்திருக்கின்றது. அதே போல சுமக்கக்கூடியவர் வீட்டிலிருந்து பள்ளிவாசலுக்கும் பள்ளிவாசலிருந்து கபரஸ்தானுக்கும் சுமக்கக்கூடியவர் அவர் ஒது செய்து கொள்ளட்டும் என்று ஹதீஸ் சொல்லப்பட்டது. ஆனால் இந்த ஹதீஸ் பலவீனமான ஹதீஸாக இருக்கின்றது, இதை சஹீஹான ஹதீஸ் இல்லை. ஆனால் மக்கள் விரும்புகின்றார்கள் என்றால் குளிப்பாட்டக்கூடிய நபர் குளிப்பாட்டும் பொழுது சில அசுத்தங்களுடைய உடல் படும், அவருடைய ஆடையில் படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். கழிவுகளை சுத்தம் படுத்தும் பொழுது ஜனாதா குளிப்பாட்டக்கூடியவர்களுக்கு தெரியும், மையத்துடைய மையத்தை குளிப்பாட்டும் பொழுது முதலில் சுத்தப்படுத்துவார்கள். அவருடைய லேசாக வயிற்றை அமர்த்தி அதை சுத்தப்படுத்துவார். அந்த நேரத்தில் சில உடலில் அவருடைய அசுத்தங்கள் பட வாய்ப்பு இருக்கின்றது. இப்படி என்ற ஒருவர் விரும்பினால் அவர் குளித்துக் கொள்ளலாம். அது ஒரு இபாதத் என்று இல்லை, வணக்க வழிபாடு என்று கிடையாது. தான ஒரு பொதுவாக நாம வீட்டிலிருந்து வெளியேறும் பொழுது ஏதாவது ஒரு விஷயம் நம்முடைய ஆடையிலோ உடலில் பட்டு விட்டது என்றால் நாம வெறுக்கின்றோம், போய் குளிச்சுட்டு வந்துடலாம் அல்லது கொஞ்சம் தொடச்சிட்டு வந்துடலாம் என்று விரும்பும். அதே போலதான் நாம குளிப்பாட்டினோம் என்றால் குளித்துக் கொள்வது என்பது நமக்கு விருப்பமானது. ஆனால் அது ஒரு இபாதத்து கிடையாது. ஏனென்றால் ஹதீஸ் பலவீனமான ஹதீஸாக இருக்கின்றது. இந்த பாடத்தில் இமாம் அஹ்மத் பின் அஹ்மத் ரஹிமல்லா அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் அறிவிப்பாளர் இவரே கூறுகின்றார், இந்த பாடத்தில் குளிப்பாட் மையத்தை குளிப்பாட்டை பிறகு குளிக்க வேண்டும் என்ற இந்த பாடத்தில் எந்த ஹதீஸும் சஹீஹான ஹதீஸு கிடையாது. அதே போல மையத்தை சுமந்த ஒருவரும் தூக்கியவரும் இவர் ஒது செய்ய வேண்டும் வரக்கூடிய ஹதீஸும் சஹீஹானதாக கிடையாது. ஆம், ஒருவர் விரும்புகின்றார், அவர் முகம் கை கால் கழுவிக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகின்றார், அதை அவர் செய்து கொள்ளலாம். அது ஒரு இயல்பாக செய்யக்கூடிய விஷயம், தன்னுடைய ஒரு காரியமாக இருக்கும். ஆனால் அது ஒரு இபாதத்தாக இல்லை, ஒரு இபாதத்தாக இல்லை. நாம் பொதுவாக பார்ப்போம், ஜனாசால அடக்கெல்லாம் முடிச்சுட்டு வெளியே வரும் பொழுது கபரஸ்தானில் இருக்கக்கூடிய அந்த குழாய் மற்றும் தண்ணீர் இருக்கக்கூடிய இடத்தை ஒது செய்வார்கள். அது வந்து இபாதத் கிடையாது. சிலர் பலவீனமான ஹதீஸில் அமல்படுத்துகின்றார்கள். இல்லை என்றால் இது இபாதத் என்ற ஒரு அடிப்படையில் கிடையாது. மனிதன் அவன் விரும்பினால் செய்து கொள்ளலாம். எதற்காக அவன் ஒது செய்கின்றான் என்றால், அவன் சுமந்து கொண்டு சென்று அவனை அடக்கம் செய்து அதனுடைய அனைத்து விஷயங்களை பார்க்கின்றான். அதே நிலைமையில் அவன் திரும்பி செல்லும் பொழுது, தன்னுடைய வீட்டில் செல்லும் பொழுதும் சரி, இரவில் செல்லும் பொழுதும் சரி, அதே நினப்பிருக்கும். அவனுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையாது என்ற ஒரு எண்ணத்தை கொண்டு அவன் செய்கின்றான் இருக்கின்றான். இல்லை என்றால் அந்த ஒரு இபாதத் என்பது மார்க்கத்தில் கிடையாது. இந்த ஹதீஸ் பலவீனமான ஹதீஸாக இருக்கின்றது. ஆக நாம் சுமந்தாலும் சரி ஒது செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஆம், இங்க வீட்டிலிருந்து நாம சுமந்து கொண்டு செல்லும் பொழுது பள்ளிக்கு ஜனாதா தொழுகை தொழுவதற்கு என்பது ஒது கடமையானது. ஜனாசா தொழுகைக்கு ஒது கடமையானது. அந்த நேரத்தில் நம்ம என்ன செய்து கொள்ளலாம்? ஒது செய்துவிட்டு ஜனாசா தொழுகை தொழ வேண்டும்.
அதே போல குளிப்பாட்டிய பிறகு குளிக்க வேண்டும் என்று அவசியம் கிடையாது, அவசியம் கிடையாது. ஆக இந்த ஹதீஸ் பலவீனமான ஹதீஸாக இருக்கின்றது. ஒரு மனிதன் தான் விரும்பி செய்து கொள்கின்றான் என்றால் அவன் செய்து கொள்ளலாம். இந்த ஜனாதா பற்றி மற்றும் இதனுடைய சட்டங்கள் இன்ஷா அல்லாஹ் நாம் தனியான ஒரு தலைப்பு கிதாபுல் ஜனாயிஸ் என்று ஜனாசாவுடைய சட்டங்கள் அந்த தலைப்பு இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். அதற்கு பிறகு இந்த இந்த தலைப்பு நாம் பார்த்து கொண்டிருப்பது எதனால் ஒது முறியும். ஆக சுமப்பதினாலும் ஜனாசாவை சுமப்பதினாலும் அதை குளிப்பாட்டுவதனால் நம்முடைய ஒது முறியாது, நம்முடைய ஒது முறியாது. இந்த விஷயத்தை நாம் அறிகிறோம். அல்லாஹ் தஆலா இந்த சொல்லக்கூடிய விஷயத்தை நாம் சஹீஹான ஹதீஸில் இருக்கக்கூடிய விஷயத்தை அமல்படுத்தக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு கொடுத்தருள்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.